மாத்தி யோசிச்சேங்க. தீவனச் சோளம் COFS 31 சாகுபடி மற்றும் விதை உற்பத்தியில் வெற்றி கண்ட விவசாயி கே கந்தசாமி. இவர் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் மூங்கில்பட்டி கிராம விவசாயி ஆவார். நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் மூலம் தீவன விதைகள் பெற்று COFS 31 தீவன பயிர் சாகுபடி செய்து அதன் விதைகளை உற்பத்தி செய்து நாமக்கல் வேளாண் அறிவியல் நிலையம் மூலமே விற்பனை செய்து நல்ல வருவாயினை ஈட்டி வரும் இவரின் அனுபவங்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்டபோது,
முதல்ல வந்து கோ 29 போட்டுக்கிட்டு இருந்தேனுங்க. அது வந்து ஒன்றும் சரியில்லைங்க. அதுக்கு பிற்பாடு இப்போ கோ 31ன்னு கொடுத்தாங்க வெட்டினரியிலிருந்து. அது வாங்கி நான் வெட்டினரிக்கு விதைக்காக போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. ஒரு 50 சென்ட்டுங்க, 10 அதாவது 5 ட்ரக்கு குப்பை போட்டேனுங்க. அப்புறமேல அதுக்கு மேலே இது கரை பிடிச்சுங்க. கரை பிடிச்சிட்டு மறுபடியும் நாற்று விட்டு நட்டனுங்க பயிர். நாற்று விட்டு நட்டம் பிற்பாடு ஒரு 20 நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு டைம் யூரியா கொடுத்துனுங்க. அப்புறம் இப்போ மறுபடியும் களை எடுத்தனுங்க. மறுபடியும் இப்போ தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. இதில் வந்து கோ 29 வந்து ஒரு 400 கிலோ கிடச்சிதுங்க ஒரு ஏக்கருக்கு. இது இப்போ தான் புதுசாக போட்டுருங்க. இது கிட்டத்தட்ட அவ்வளோக்கு எச்சா கிடைக்குமே ஒரு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. இது கிட்டத்தட்ட ஓரளவுக்கு 400 கிலோவுக்கு நாம கொண்ட 1,60,000 ரூபாய் கிட்ட வருதுங்க. 1,00,200 ரூபா வரும் அதுக்கு. இது இப்போ அப்படி பார்க்க போனால் இது வந்து ஒரு 60-70 ரூபா கிடைக்கும். இதில் நினைக்குமே கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். குப்பை சேர்த்துனா அது 6-7 ரூபாய்க்கு மேலே வரும். குப்பை வந்து நம்ம சொந்த குப்பை. அதனால் இது இந்த பயிர் நட்டுறது, பாரு கரை பிடிச்சது, உழவு ஓட்டுனது பிடிச்சதெல்லாம் ஒரு 3-4 ரூபாய்க்கு மேலே வரும். இது வந்து விதை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 3 to 5 கிலோக்குள்ளே வேணுங்க. ஊன்னா 3 கிலோ, விதைச்சா 5 கிலோ வேணுங்க. ரெண்டாவது இது வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி தான் ஊனணும். விதைக்கிறதா வந்து கொஞ்சம் எச்சா பிடிக்கும். தட்டு வந்து இது மாடுகள்லாம் நல்லா சாப்பிடுங்க. இது ஒரு டைம் இது வந்து விதைக்க விட்டால் 3 டைம் தான் வரும். அதே டைமில் மாட்டுக்கு புல்லாக இருந்தால் 4-5 டைம் எடுக்கலாங்க. கேவிகே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நான் அங்கே தான் வாங்கி அதை அவங்களுக்கு தான் அந்த விதையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்கக்கிட்ட தான் அந்த சிபாரிசெல்லாம் பார்த்து என்ன செய்யணுங்கிறலாம் கேட்டுக்கிட்டே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்கண்ணா.
மேலும் விவரம் பெற விவசாயி கே கந்தசாமி அவர்களை 09952672162 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.